Om shanti. Dinaboomi நேயர்களுக்கு ஆன்மீக சகோதரியின் அன்பான வணக்கங்கள். இறைவன் எந்த காலகட்டத்தில் பூமிக்கு வரார் அப்படின்றத பற்றி போன தடவை பார்த்தோம். அப்போது இந்த கல்பம் உலகத்தினுடைய இந்த காலச்சக்கரத்தை பற்றி பார்த்தோம். சத்தியுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் அப்படின்னு சொல்லக்கூடிய 4 யுகங்கள் சேர்ந்தது ஒரு கல்பம் அப்படின்னு பார்த்தோம். அது கலியுகம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா தமோ குணங்கள் நிறைந்த யுகம் தான் கலியுகம்னு சொல்கிறோம். இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறது கலியுகத்தில் தான். இது ஏன் கலியுகம்னு சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்கன்னா, எல்லா தவறுகளுமே வந்து பொதுவாக இரவில் தான் தவறுகள் நடக்குன்னு உலகத்தில் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பகலில் கூட தவறுகள் அதிகமாக நடந்துட்டுருக்கு. கொலை குற்றங்கள், நிறைய விஷயங்கள் பகல்லே கூட யாரை வெளியே போகிறதுக்கு பயப்படுறாங்க. ஸோ அவ்வளோ தவறுகள் பகல்லே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ கலியுகம் அப்படின்னு சொல்லக்கூடியது இப்போ நடந்துட்டுருக்கு. இந்த கலியுக கடைசி அதுக்கடுத்த சைக்கிள் பார்த்தீங்கன்னா சத்தியுகம் ஆரம்பம். இரவுக்கு அப்புறம் பகல் அப்படின்ற மாதிரி கலியுகத்துக்கு அப்புறம் சத்தியுகம் வரப்போகுது. அப்போ கலியுகத்தில் மனிதர்கள் எப்படி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தமோ குணங்கள் உடையவங்களாக விகாரங்களுக்கு வசமாகி இருக்காங்க. அடுத்த சைக்கிள் அப்படின்னு பார்க்கும்போது சத்தியுகம். அந்த சத்தியுகம்னு சொல்லும்போது தேவதைகளாக இருக்காங்க மனிதர்கள், தெய்வீக குணங்களுடைய தேவதைகளாக இருக்காங்க. இப்போ கலியுகத்தில் நமக்கு மரணம் ஏற்பட்டதுன்னா சில பேர் சொல்கிறாங்க, இவங்க இறந்தோம் என்ன சொர்க்கத்துக்கு போயிட்டார் அப்படின்னு. அப்போது தீய குணங்கள் உடைய பாவ கர்மங்கள் செஞ்ச நாம இறந்தவுடன் எப்படி சொர்க்கத்துக்கு போக முடியும்? ஏன்னா நம்ம ஆத்மா தமோ குணத்தில் இருக்குது. ஆனால் சத்தியுக தேவதைகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தூய்மையானவங்களாக இருக்காங்க. அப்போ ரெண்டுத்துக்கு நடுவில் சில மாற்றம் தேவைப்படுது. இப்போ நீங்கள் உலக ரீதியாகவே பார்க்கலாம். நாம் நம்ம நாட்டில் இருக்கோம், இங்கேருந்து வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னா அதுக்கு பாஸ்போர்ட் விசா எடுக்க வேண்டியது இருக்குது. சில நேரங்கள் அதுக்கு எக்ஸாம்லாம் எழுதி அதுக்கு நம்ம ஓகே ஆனதுக்கப்புறம் தான் நமக்கு பாஸ்போர்ட் விசாலாம் கிடைக்குது. இங்கே இந்த நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போகணும்னா கூட நம்ம பல சோதனைக்கு உட்படுத்தப்படுறோம். அதுக்கப்புறம் தான் நமக்கு எல்லாமே அனுமதி கிடைக்குது. அப்போ ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போகிறதுக்கே நமக்கு சோதனை அப்படின்னு சொல்லும்போது கலியுக கடைசியில் இருக்கக்கூடிய நாம் நம்முடைய அடுத்த பிறவி சத்தியுகம் அப்படின்றது எப்படி இயல்பாக கிடைக்கும்?
அப்போது இந்த கலியுக கடைசியில் சில மாற்றங்கள் நமக்குள்ளே கொண்டு வரணும். அது எப்படி அப்படின்னு பார்த்தோன்னா, இதுதான் வந்து உலகத்தில் நீங்கள் கும்பமேளா கொண்டாடுவதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. கும்பமேளா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நதியும் கடலும் ஒன்றா கலக்கக்கூடிய இடத்துல அந்த கும்பமேளாவை மக்கள் ரொம்ப வெகு சிறப்பாக கொண்டாடுறாங்க. அந்த நேரத்தில் அந்த கடலில் போய் குளிச்சோன்னா நம்ம பாவங்கள்லாம் போயிடும் அப்படின்னு பக்தியில் நம்புகிறாங்க. அது எதை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கலியுக கடைசியில் எப்போ மனித மனங்களில் அஞ்ஞானம் சொல்லக்கூடிய இருள் சூழ்ந்து இருக்கோ அந்த காலகட்டத்தில், அது நம்ம சத்தியுக மொத மொத சத்தியுக ஆரம்பத்தில் இந்த பூமிக்கு நடிக்கிறதுக்காக இறங்கி வந்தோம். 5000 வருடங்களாக இதே பூமியில் திரும்ப திரும்ப நாம் மனித பிறவி எடுத்து நடித்து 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 இப்போ ரொம்ப தமோகு நிலையில அடைஞ்சிட்டோம். ஸோ இந்த காலகட்டத்தில் நம்ம சொர்க்கத்துக்கு தகுந்த தேவதையாக மாற்றுவதற்காக இறைவன் இந்த பூமிக்கு வரார். கலியுக கடைசியில் சத்தியுக ஆரம்பம் ரெண்டுத்துக்கு இடைப்பட்ட சந்திப்பு, சந்திப்புனா சங்கமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் சொல்லுவாங்க கலியுக கடைசி சத்தியுக ஆரம்பம் ரெண்டுத்துக்கு இடைப்பட்ட சங்கமம், அதாவது சந்திப்பு, அதுதான் சங்கமம் சொல்லுவாங்க. இந்த சங்கம யுகத்துல தான் இறைவன் இந்த பூமிக்கு வந்து அஞ்ஞான இருள இருக்க நம்மளை ஞானத்தை கொடுத்து தேவதைகளாக மாத்துறார். மனிதனை தேவதையாக மாற்றுறார். இதுதான் உலகத்துல கும்பமேளாவாக கொண்டாடுறாங்க. கடலும் நதியும் கலக்கக்கூடிய கும்பமேளாவாக கொண்டாடுறாங்க. அதில் போய் குளிச்சா பாவம் போகும். ஆனால் உண்மையான அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கலியுக கடைசியில் இறைவன் வந்து நம்ம ஆத்மாக்களை சந்திக்கிறார். ஞானக்கடலான இறைவன் நம்ம ஆத்மாக்களுக்கு ஞானம் கொடுத்து ஞான நதிகளாக நம்மளை மாற்றி தூய்மையாக்குறார். இதுதான் உலகத்தில் கும்பமேளாவாக கொண்டாடுறாங்க. இதுதான் வந்து ஆன்மீகத்தில் சங்கம யுகம், அது புருஷோத்தம சங்கம யுகம் அப்படி இதை சொல்கிறாங்க. இந்த புருஷோத்தம சங்கம யுகம் இதுக்கு ஏன் சொல்லப்படுது பார்த்தீங்கன்னா, புருஷ் அப்படின்றது ஆத்மாவை குறிக்கக்கூடியது. ஒரு தனிப்பட்ட மனிதன், அதாவது ஆணோ பெண்ணோ குறிக்கிறது கிடையாது. நாம் முன்னரே பார்த்தோம், ஆண்மால் ஆண் பெண் வித்தியாசம் கிடையாது. அப்போ புருஷ் அப்படின்றது ஆத்மாவை குறிக்குது. ஆத்மா உன்னத நிலையை அடையக்கூடிய யுகம், அதனால தான் அதுக்கு புருஷோத்தம சங்கம யுகம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ கலியுக கடைசியான இந்த காலகட்டத்தில் இறைவன் வந்து நமக்கு ஞானம் கொடுக்கிறார். இதுதான் உலகத்துல வந்து சிவராத்திரியாகவும் கொண்டாடுறாங்க. அது சிவராத்திரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பொதுவாக உலகத்தில் ஒரு குழந்தை பிறந்ததுன்னா பிறந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கூட பாருங்க, இப்போ ராம ஜெயந்தின்னு சொல்கிறாங்க, கிருஷ்ண ஜெயந்தின்னு சொல்கிறாங்க. அதுக்கெல்லாம் ஏன் ஜெயந்தின்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர் சத்யுகம் சொல்லக்கூடிய அந்த பகலில் பிறக்கக்கூடியவர், தெய்வீக உலகத்தில் பிறக்கக்கூடியவர். ராமர் திரேதாயுகம் சொல்லக்கூடிய தெய்வீக உலகத்தில் பிறந்ததுனால அவருக்கு வந்து கிருஷ்ண ஜெயந்தி, ராம ஜெயந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சிவனுக்கு மட்டும்தான் சிவராத்திரி அப்படின்னு சொல்கிறாங்க. உலகத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, சிவன் வந்து தமோ குணத்தினுடைய அடையாளம் அப்படின்ற மாதிரி கூட சில பேர் ஒரு கருத்து இருக்குது. ஆனால் உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனித மனங்களை நம்ம ஆன்மா எப்போ தமோ குணங்கள் உடையவங்களாக மாறிட்டோமோ, இந்த ஒரு நாள் வரக்கூடிய பகல் இரவு கிடையாது. இன்னைக்கு உலகமே அஞ்ஞானம் சொல்லக்கூடிய காரிருள்ள மூழ்கி இருக்கு. ஆத்மா தன்னுடைய உண்மையான குணங்களை இழந்து தீய குணங்களுக்கு வசமாக இருக்கு. அது ஒவ்வொரு வீட்டில் பிரச்சனை கிடையாது, ஒவ்வொருத்தவங்க மனதுலையும் பார்த்தீங்கன்னா தீய குணங்களை ஆட்சி பண்ணிட்டு இருக்கு. நல்லவங்களா இருக்கு நம்ம விரும்புகிறோம், ஆனால் கோவப்படுறோம். உண்மையாக இருக்குன்னு நினைக்கிறோம், ஆனால் பொய் பேசுகிறோம். ஸோ ஏன் பார்த்தீங்கன்னா நம்முடைய மனம் நம்ம கட்டுப்பாட்டிலே இல்லை, தீய குணங்களுக்கு வசமாக இருக்கு. ஸோ இது வந்து பகல் அப்படின்னே சொல்ல முடியாது. இரவுல தான் தவறு நடக்கும் அப்படின்றத போய் இன்னைக்கு பகல்லையும் தவறு நடக்கு. அதனுடைய அர்த்தம் என்னன்னா, கலியுகம் சொல்லக்கூடிய இரவு ஆன்மாக்கள் எல்லாமே தமோ குணத்துல 5 விகாரங்களுக்கு வசமாக இருக்கு. இந்த இரவுல தான் இறைவன் வந்து நமக்கு ஞானம் கொடுக்கிறார். ஒரு நாள் பகல் இரவுல கிடையாது. கலியுகம் சொல்லக்கூடிய அஞ்ஞான இருள சுயம் பரமாத்மா ஜோதி ஸ்வரூபமான இறைவன் இந்த உலகத்துக்கு வந்து அஞ்ஞான இருளில் இருக்க நமக்கு வந்து ஞான ஒளியை கொடுக்கிறார். அதுதான் பொதுவாக பார்த்தீங்கன்னா அமாவாசைக்கு முதல் நாள் தான் சிவஜெயந்தின்னு சொல்லுவாங்க, சிவராத்திரி கொண்டாடுவாங்க. அதை எதை குறிக்குதுன்னா, கலியுக கடைசியில் சிவன் வர்றதில்லை, கலியுகம் முடியறதுக்கு முன்னாடியே இறைவன் வந்து அடுத்த சத்தியுகத்துக்கு தேவையான தகுதுடைய தேவதைகளாக நம்மளை மாற்றார். கலியுக கடைசியில் பகவான் வர்றார் அப்படின்றது கிடையாது. கலியுக அழிவுக்கு கொஞ்ச நாள் முன்னாடியே இந்த உலகத்துக்கு வந்து நமக்கு ஆத்ம ஞானத்தை கொடுக்குறார். சார் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சிவலிங்கத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவராத்திரி அன்னைக்கு எல்லாருமே கண் விழிப்பாங்க. இப்போதான் மற்ற தேவதைகள்லாம் பார்த்தீங்கன்னா இரவில் தூங்க வச்சுடுவாங்க. இப்போ ராமர், கிருஷ்ண தேவதைகள்லாம் இரவில் தூங்க வச்சுட்டு மார்னிங் 4 மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து சங்கு ஊதி தேவதைகளை எழுப்புவாங்க. ஆனால் சிவனுக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இரவெல்லாம் விழித்திருந்து அந்த பூஜை காலம் நடந்துட்டுருக்கு. அதனுடைய ஆன்மீக நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு நாள் இரவு விழிக்கிறது கிடையாது. இறைவன் நம்மளை இந்த அஞ்ஞான உறக்கத்திலிருந்து விழிப்புணர்வில் இருக்க சொல்றார். இது நாள் வரைக்கும் நம்ம உடல் அப்படின்னு தன்னை மறந்து நாம் தீய குணங்களுக்கு வசமாய் தூங்கிட்டு இருந்தோம். இப்போ தன்னை ஆன்மான் உணர்ந்து விழிப்புணர்வோட வாழ்க்கையை வாழணும். இனி வரக்கூடிய காலகட்டங்களில் அந்த ஆத்ம உணர்வோடு அந்த ஆத்மாவுடைய குணங்களை நம்ம வெளிப்படையாக நம்ம வாழ்க்கையில் கொண்டு வந்து வாழணும் அப்படின்றத விழிப்புணர்வுன்னு சொல்கிறோம். ஆனால் பக்தியில் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு நாள் இரவு மட்டும் விழித்திருக்கிறது அப்படின்னு விழித்திருக்காங்க. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா விழித்திருக்கணும் அப்படின்றதுக்காக தான் பத்தியம் இருக்காங்க, ஒரு விரதம் இருக்கா, உணவு எதுவும் சாப்பிடாம. ஏன்னா நல்லா சாப்பிட்டா கண்டிப்பாக தூக்கம் வந்துடும். அப்போ விழித்திருக்கணும் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுறாங்க, சாப்பிடாம பத்தியம் விரதம் இருக்காங்க. அப்போ இறைவன் சொல்லக்கூடிய விரதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தீய குணங்களுக்கு ஆளாகாமல் தீய குணங்கள் மீது விரதம் இருங்கன்னு சொல்றார். சாப்பாடுல பத்தியம் இருப்பது கிடையாது. தீய குணங்கள்ல இருந்து நம்ம விரதத்தை கடைப்பிடிக்கணும், தூய்மையை கடைப்பிடிக்கணும், தூய்மையான எண்ணங்களை தனக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்றதான் விரதம் பத்தியன்னு சொல்றோம். அப்புறம் நீங்கள் இது கூட பார்த்துருப்பீங்க, சிவலிங்கத்துக்கு வந்து வில்வ இலையில வந்து அர்ச்சனை பண்ணுற மாதிரி நம்ம காட்டியிருப்பாங்க. ஸோ அந்த வில்வ இலை 3 இலைகள் உடையதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதை எதை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, எப்போ இறைவன் நமக்கு ஆன்ம ஞானத்தை கொடுக்க வராரோ அப்போ நம்முடைய உடல், மனம், பொருள் அனைத்தையும் இறைவனிடம் அர்ப்பணிக்கணும். நாம் எப்போ நம்ம முழுமையாக அர்ப்பணிக்கிறோமோ அப்போ தான் அந்த தெய்வீக குணங்கள் நம்மக்கிட்ட முழுமையாக வரும் அப்படின்றதுக்காக தான் அந்த மாதிரி வில்வ இலையை காட்டியிருக்கு. ஸோ இங்கே இதுவும் நம்ம பக்தியில் பார்த்துருக்கலாம். மற்ற தேவதைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நறுமணமிக்க பூக்களால் தான் அர்ச்சனை பண்ணுவாங்க, பூஜை செய்வாங்க. ஆனால் சிவனுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா நறுமணமற்ற பூக்களையும் அரளிப்பூ இந்த மாதிரி விஷம் நிறைந்த பூக்களை கூட பூஜைக்கு பயன்படுத்துறதை பார்த்திருக்கலாம். இதனுடைய ஆன்மீக நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சிவனுக்கு வந்து ஹிந்தியில் சொல்லுவாங்க பம்பம் போலேநாத் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கள்ளங்கபடமற்றவர் அப்படின்னு இறைவனுக்கு மகிமை பாடப்பட்டிருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இறைவன் இந்த கலியுக கடைசி சத்தியுக ஆரம்பம் ரெண்டுத்துக்கு இடைப்பட்ட இந்த சங்கம யுகத்துல இந்த உலகத்துக்கு வந்து நம்ம ஆன்மாவுடைய மனதில் இருக்கக்கூடிய விகார குணங்களை அவர் ஏத்துக்கிறார். ஏற்றுக்கிட்டு நமக்கு நல்ல குணங்களை கொடுக்கிறார். அதனால்தான் சிவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நறுமணமற்ற பூக்களை வந்து அர்ச்சனை பண்ணுற மாதிரி காட்டப்பட்டிருக்கு. அப்படியே அர்த்தம், நம்முடைய தீய குணங்களை நாம் இறைவனிடம் ஒப்படைக்கணும், அர்ப்பணிக்கணும் அப்படின்றது தான் அது காட்டப்பட்டிருக்கு. ஸோ நீங்கள் பார்த்துருக்கலாம், சில இடங்களில் சிவன் கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா சிவலிங்கத்துக்கு மேலே சொட்டு சொட்டாக தண்ணீர் படுற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஸோ அது ஏன் காட்டப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்ஞான இருளில் இருக்கக்கூடிய ஆத்மாக்களாகிய நமக்கு சிவன் இந்த சங்கமயுகத்தில் வந்து ஞானம் கொடுக்குறார். அஞ்ஞான இருளில் இருக்க நமக்கு ஆத்ம ஞானத்தை கொடுக்குறார். அதெல்லாம் திரிநேத்ரி அப்படின்னு சொல்லுவாங்க, மூன்றாவது கண் உடையவர் அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்றாவது கண் எதை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆத்ம கண்ணை குறிக்குது. உடல் உணர்வில் அஞ்ஞான உறக்கத்தில் உறங்கிட்டு இருக்க நம்மளுக்கு இறைவன் வந்து ஆன்ம ஞானத்தை கொடுக்கறது தான் அந்த இடத்துல காட்டப்பட்டிருக்கு. ஒவ்வொரு துளி தண்ணீர் விழற மாதிரி அந்த ஒவ்வொரு துளி சொல்லுவாங்களே, கங்காதர் அப்படின்னு கூட சிவனுக்கு சொல்லுவாங்க. அதாவது ஞான கங்கை இறைவன் நமக்கு கொடுக்கிறார். அஞ்ஞான உறக்கத்தில் இருக்க நம்மளுக்கு நாம் ஆன்மா, நம்முடைய உண்மையான இடம் எது, நம்முடைய தந்தை யார், அந்த ஆன்ம ஞானத்தை இறைவன் கொடுப்பதனுடைய நினைவு சின்னமாக தான் பக்தியில் சிவலிங்கத்தில் அந்த ஒவ்வொரு துளி அந்த தண்ணீர் சொட்டுற மாதிரி காட்டப்பட்டிருக்கு. அப்போ சிவராத்திரி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையில் நம்ம கொண்டாடக்கூடிய ஒரு நாள்.
உலகனுடைய அஞ்ஞான இருளை போக்குவதற்காக அஞ்ஞான இருளை இறைவன் வந்து நமக்கு ஞான ஒளியை கொடுக்கறது தான் சிவராத்திரி. ஒரு நாள் இரவு, தினந்தோறும் வரக்கூடிய இரவு அதை குறிக்கிறது கிடையாது. இந்த உலகத்தினுடைய இரவை குறிக்கக்கூடியது தான் சிவராத்திரி அப்படின்னு சொல்கிறோம். அதனால தான் உலகத்தில் கூட பார்த்தீங்கன்னா பக்தியில் வந்து ஒரு கதை சொல்லப்பட்டிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் ஒருவர் வந்து தன்னுடைய ஜாதக பலனை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு ஜோதிடர்கிட்ட போகிறார். ஸோ தன்னுடைய வாழ்க்கையினுடைய இது என்ன, ஒரே வாழ்க்கையில் கஷ்டமாகவே இருந்துகிட்ருக்கோம், இதுலேருந்து எப்படி விடுபடுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அடுத்த ஊரில் இருக்க ஜோதிடரை பார்க்கறதுக்காக போவார். போய் அவரை போய் காத்துட்ருக்கும்போது பார்க்க போகும்போது அவர் சொல்வார், உங்களுடைய ஜாதக பலன் இன்னைக்கு இல்லை, நான் உங்களுக்கு நாளைக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிடுவார். இவர் அந்த ஜோதிடர் நாளைக்கு சொன்னாரேன்னு சொன்னாலும் திரும்ப தன் ஊருக்கு கிளம்பி வரலாம் அப்படின்னு நடந்து வந்துட்டு இருக்கும்போது இரவாயிடும். ஒரே மழையாக இருக்கும். ஸோ என்ன பண்ணுறதுன்னு யோசிப்பார். அந்த இடத்துல ஒரு பாழடைஞ்ச ஒரு மண்டபம் இருக்கும். அந்த மண்டபத்தில் போய் அவர் போய் உக்காந்துட்டுருப்பார். உக்காந்துட்டு இருக்கும்போது அந்த மண்டபத்தை பார்த்தோன்னா அது வந்து ஒரு சிதிலமடைஞ்ச ஒரு சிவன் கோவில். அவர் அந்த மண்டபத்தில் உட்காந்துட்டு இருக்கும்போது இரவெல்லாம் அவருக்கு அந்த இடி மழையாக இருக்கிறதுனால தூக்கம் இல்லாதனால அந்த கோவிலை பார்த்துட்டே அவர் என்ன பண்ணுவார்னா மனதுக்குள்ளே நினச்சி பார்ப்பார். ஸோ இந்த கோவில் இவ்வளோ பாழஞ்சு போயிருக்கே, நமக்கு நல்ல பணம் கிடச்சுன்னா அந்த கோவிலை ஃபஸ்ட் நம்ம சரிப்படுத்தணும் அப்படின்னு மனதில் வந்து அந்த கோவிலை வந்து எப்படி சரிப்படுத்துறது, எப்படி அந்த லிங்கத்தை வந்து எப்படி புனர் நிர்மாணம் பண்ணுறது, அந்த கோவிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ண நிறைய பேரை கூப்பிட்டு தானே இருந்து கும்பாபிஷேகம் பண்ண மாதிரி அந்த எண்ணங்களை கொண்டு வந்துடுவார். கொண்டு வந்துட்டே இருக்கும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா அது முடிஞ்சிடும், பகலாயிடும். உடனே அவர் யோசிப்பார், திரும்ப எதுக்கு நம்ம ஊருக்கு போகணும், அவர் அடுத்த நாள் வாங்கன்னு சொன்னாலே அந்த ஜோதிடரே போய் பார்க்கலாம் அப்படின்னு திரும்ப நான் ஜோதிடரை பார்க்கறதுக்காக அந்த ஊருக்கே போவார். அந்த ஜோதிடர்கிட்ட போயிட்டு நீங்கள் நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிங்க, நான் வந்திருக்கேன், எனக்கு என்னுடைய ஜாதக பலன் சொல்லுங்க, என் வாழ்க்கையில ஏன் இவ்வளோ கஷ்டம். அப்போ ஜோதிடருக்கு வந்து ஒரே ஆச்சரியமாக இருக்கும், நீங்கள் என்ன நடந்தது உங்கள் வாழ்க்கையில் நேற்று, அதை ஃபஸ்ட்டு சொல்லுங்க அப்படின்வார். ஏன் அப்படின்னு கேட்பார். உங்கள் ஜாதகத்தை பார்க்கும்போது நேற்றே நீங்கள் இறந்துருவீங்கன்னு இருந்தது, இது வந்து நான் உங்ககிட்ட எப்படி சொல்கிறதுன்றதுக்காக தான் நாளைக்கு உங்களை வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புனேன். ஆனால் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, இதில் நீங்கள் எப்படி பொழைச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இதுக்கு பரிகாரம் வந்து நீங்கள் ஒரு சிவன் கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணியிருந்தால் மட்டும்தான் அந்த பாவத்துலேருந்து நீங்கள் விடுபட முடியும்னு இருந்தது. ஆனால் ஒரு நாள் இரவில் நீங்கள் கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுறது முடியாத காரியம். ஆனால் இப்போ நீங்கள் உயிரோடு இருக்கீங்களே, அதுக்கு என்ன காரணம்னு கேட்கும்போது அப்போ தான் அவர் சொல்வார், இந்த மாதிரி நான் பாழடைஞ்ச கோவில் நான் போகும்போது மழையும் ஒரே புயலுமா இருந்தனால ஒரு கோவிலில் தங்கினேன். அந்த மண்டபத்தில் தங்கி இருக்கும்போது அந்த மண்டபத்தை பார்க்கும்போது எனக்கு அந்த கோவிலை கட்டுற மாதிரி நான் மனசில் நினச்சி பார்த்தேன்.
அப்படின்னு சொல்வார். அப்போதான் அந்த ஜோதிடர் சொல்வார், பாருங்க அது அந்த சிவஜெயந்தி நாளாகவும் இருந்தது, ஆனால் இவர் அறியாமலே தன் மனதில் அன்னைக்கு ஃபுல்லாக விழித்திருந்து அந்த கோவிலை கட்டுறமா நல்ல எண்ணங்களை அவர் கொண்டு வந்ததுனால அந்த கோவில் இடிஞ்சில் விழும்போது அதில் ஒரு பாம்பு கொத்தி சாகிறதாக இருந்தது. ஆனால் அந்த மண்டபத்தில் ஒரு தூண் விழுந்து அந்த பாம்பு செத்துரும், ஆனால் இவர் சாக மாட்டார். ஏன்னா இவர் இரவெல்லாம் விழித்திருந்து மனதால் அந்த கோவிலை கட்டி அந்த கும்பாபிஷேகம் பண்ணதா நினைச்சதனுடைய பலன் அவர் அந்த இறப்பிலிருந்து தப்பிச்சிடுறார். பாருங்க, ஒரே ஒரு நாள் அவர் இரவு விழித்திருந்து தன் மனதில் நல்ல எண்ணங்களை கொண்டு வந்ததுனால அவருடைய வாழ்க்கையிலிருந்து அவருக்கு கர்ம வினைகள்லேருந்து விடுபட முடியுது. அப்போ சிவராத்திரி அப்படின்றது எதை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்ஞான உறக்கத்தில் இருக்க நாம இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நம் மனதிற்கு தீய எண்ணங்களை கொண்டு வராமல் நல்லதையே திரும்ப திரும்ப நினைவு செய்வதன் மூலமாக இறைவன் நமக்கு என்ன ஆன்ம ஞானத்தை கொடுத்தாரோ அந்த ஆன்ம ஞானத்தை சிந்தனை செய்து ஆன்மீக விழிப்புணர்வோடு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நாம் முக்தி நிலையை அடைய முடியும். அது ஜீவன் முக்தி, அது மனிதிலிருந்து தேவனாக மாற முடியும். இதனுடைய நோக்கமாக தான் சிவஜெயந்தி அன்னைக்கு கண் விழிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் நம்ம சிவராத்திரின்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் உண்மையில் இது ராத்திரி கிடையாது. இந்த உலகத்துக்கே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய, ஒவ்வொரு மனிதனும் தேவனாக மாறக்கூடிய காலகட்டம் தான் சிவராத்திரியினுடைய ஆன்மீக நோக்கம். எனவே இனி வரக்கூடிய காலகட்டங்களில், இனி வரக்கூடிய நாட்களில் நாம் ஆன்மீக விழிப்புணர்வோடு இருந்து நல்ல சிந்தனைகள் நம் மனதில் கொண்டு வரதுனால தீய குணங்களை வெற்றியடைஞ்சு தெய்வீக நிலையை அடைவோம் அப்படின்னு கூறி நான் முடிச்சுக்கிறேன். நன்றி நேயர்களே.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.